இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கோடிட்ட இடங்களில் உட்கணம் அல்லது உட்கணம் இல்லை என தகுந்த குறியீடு நிரப்புக. ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். பத்து கம்மா இருபது கம்மா முப்பது டேஷ் பத்து கம்மா இருபது கம்மா முப்பது கம்மா நாற்பது. சரிங்களா? இப்போது இதில் இருக்கிற எல்லா நம்பர்ஸுமே நமக்கு இதுலேயும் இருக்குது. அப்போது இது நமக்கு உட்கணம், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா சப்செட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இங்கே இங்கே உட்கணத்துக்கான சிம்பிள் போட்டுக்கலாமா இந்த டேஷில்? அடுத்து பாருங்கள், second subdivision P comma Q comma R dash W comma X comma Y comma Z. இப்போ இதில் இருக்கிற எந்த ஒரு உறுப்புமே கிடையாது. அப்போது இது நமக்கு உட்கணம் இல்லை. அப்போ உட்கணம் இல்லைன்றதை நமக்கு சிம்பிள் போட்டு இப்படி அடிச்சிங்கன்னா இதுக்கு உட்கணம் இல்லை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா?